Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் ஹரி என்ற இரண்டு எழுத்தை ஒரு தரம் உச்சரித்தவன் கூட மோட்சத்திற்காக மூட்டை கட்டிவிட்டான் என்று ஆதிசங்கரர் அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஆதிசங்கர பகவத் மகான் தமது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் அசைக்க முடியாமல் நாம சித்தாந்தமே செய்கிறார். வசமிழந்து நாம கீர்த்தனம் செய்தாலும் சிம்மத்தை கண்ட மிருகங்கள் போல் பாபங்கள் ஓடிவிடும். நாம கீர்த்தனமே குப்பைகளை அக்னி போல் எல்லா பாபங்களையும் பொசுக்கிவிடும். நரகத்தை தரும் மிக உக்கிரமான கலிக்கல்மஷம் ஒரு தரம் செய்த நாமஸ்மரணத்தாலேயே, கடவுள் நாமத்தின் நினைவாலேயே நாசமாகும். தெரிந்தோ தெரியாமலோ வாசுதேவ கீர்த்தனம் செய்தால் தண்ணீரில் பட்ட உப்பு போல பாவம் கரைந்துவிடும். ஒரு தரம் கோவிந்த நாமத்தை சொன்னாலும் பல பிறவிகளில் செய்த பாவங்கள் அனலில் பட்ட பஞ்சு போல் பொசுங்கி போகும். ஹரி என்ற இரண்டு எழுத்தை ஒரு தரம் உச்சரித்தவன் கூட மோட்சத்திற்காக மூட்டை கட்டிவிட்டான். நாராயண என்ற நாமம் இருக்கிறது, வாக்கும் வசமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் மக்கள் நரகில் விழுகின்றனரே என்பதுதான் அதிசயம். நரக வேதனைப்படும் ஜீவனை பார்த்து யமன் கேட்கிறானாம், ஏண்டா நீ கேசவனை பூஜிக்கவில்லையா, இங்கு வந்து அவதிப்படுகிறாயே என்று. கமல நயன வாசுதேவ விஷ்ணு தரணீதர அச்சுத சங்க சக்கரபாணே நீரே சரணம் என்று சொல்பவர்களை விட்டுவிடு, கிட்டே அணுகாதே என்று யமன் தன் தூதனுக்கு சொன்னானாம். மனத்தால் நினைத்தே வாயால் பேசுகிறான். எதை மனதால் நினைப்பானோ அதையே வாயால் பேசுகிறான் என்ற இரண்டு வாக்கியங்களாலும் ஸ்மரணமும் தியானமும் நாம கீர்த்தனத்துள் அடங்கியுள்ளது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.